நண்பர்லேயே இந்த பெயிண்ட் ஸ்க்ராபர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே வர வச்சுருக்கேன் நிறைய பேர் கேட்டுருந்தீங்க நிறைய பேர் கொரியர் பண்ணியிருக்கேன் இதுக்கப்புறம் நிறையா வந்து வாங்கி வச்சுருக்கேன் எல்லாருக்குமே கொரியர் பண்ண போகிறேன் இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருந்தேன் ஆனால் இப்போ நூறுரூபாய் கொடுக்க முடியாது ஏன்னா கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயும் அதுக்கடுத்து நான் கொரியர் மூலிமா வர வைக்கிறதுக்கு அது ஒரு ஐம்பது ரூபாயும் சார்ஜ் ஆகுது அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா வாங்கினா உங்களுக்கு இரநூறுபாயும் அடுத்து உங்களுக்கு ரெண்டு பீஸாக வேணும்னீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கும் கொடுக்கலான்னு இருக்கேன் இந்த பெயிண்ட்டு ஸ்கிராபர் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் கடைக்கு தேவைன்றீங்க அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஒரு பாக்ஸில் வந்து பார்த்தினா இருபத்தி நாலு பீஸ் வரும் அது குறைந்த பட்ஜெட்டில் வந்து நம்ம வந்து கொடுத்துடலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது பாக்ஸாக வாங்குறதால தேவைன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நைன் எயிட் ஃபோர் டபுள் த்ரீ சிக்ஸ் செவன் நைன் ஃபோர் ஜீரோ இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய முகவரியை வந்து சென்ட் பண்ணுங்கள் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே நம்பரில் அதாவது நைன் எயிட் ஃபோர் டபுள் த்ரீ சிக்ஸ் செவன் நைன் ஃபோர் ஜீரோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே ஃபோன்பே ரெண்டுமே இருக்குது உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சார்ஜஸ் வந்து நீங்கள் வந்து எனக்கு ஜிபே மூலிமா காசு போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் அதை வந்து கொரியர் மூலிமா அனுப்பி வச்சுருவேன் இந்த பெயிண்ட்டு ஸ்கிராப்பரை வச்சு நம்ம என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதே இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள் பெ வச்சு நம்ம ரோலர்ல பெயிண்டிங் பண்ணிட்டு ரோலர்ல இருக்கிற பெயிண்ட் அழகாக இந்த மாதிரி வச்சு எடுத்துட்டு நம்ம ரோலரை வந்து சுத்தம் பண்ணிடலாம் இந்த பெயிண்ட் ஸ்கிராபர் வந்து நான் பத்மஸ்ரீ இண்டஸ்ட்ரியிலேருந்து இருந்து வந்து வாங்கியிருக்கேன் இருக்கிற பகுதி வந்து வந்து கீறி எடுக்கலாம் இந்த இருக்கிற பகுதி நம்ம ரோலர்ல பெயிண்ட் வந்து வயிற்று எடுக்கிற பகுதி இந்த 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 சைடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எனிண்ட் வந்து ஓபன் பண்ணலாம் உங்களுக்கு எல்லாமே காட்டுறோம் பாருங்க இப்ப ரோலர்ல பெயிண்டிங் எந்த அளவுக்கு நான் சுத்தம் சொல்லிட்டு உங்களுக்கு ஆச்சேன் அதுக்கடுத்து சார்பாக்கிற பகுதியை வச்சு இந்த மாதிரி ஏற்க வந்து நம்ம அகலப்படுத்தி கொஞ்சம் நம்ம பேக் பண்றது வசதியா இருக்கும் அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எனாமல் பெயிண்ட் ஓபன் பண்ணலாம்னு சொன்னா உங்க அதையும் காட்டணும் பாருங்க இந்த மாதிரி எனாமல் பெயிண்ட் ஈஸியா நம்ம வந்து ஓபன் பண்ணிடலாம் அதே வேற பட்டித்தகலாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணா அவ்வளவு சீக்கிரம் எடுக்க முடியாது